மக்கள் தொகை வளர்ச்சியின் பல்வேறு நிலைகள். தேக்கமடைந்த மக்கள் தொகை காலம் 1901 முதல் 1921. இக்காலத்தில் பிறப்பு விகிதமும் இறப்பு விகிதமும் அதிகமாக இருந்தன. 1921இல் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் 0.31% எதிர்மறையாக பதிவானது. இது இந்திய மக்கள் தொகை வரலாற்றில் மக்கள் தொகை பிரிவு என அறியப்படுகிறது. நிலையான மக்கள் தொகை வளர்ச்சி காலம் 1921 முதல் 1951. இக்காலத்தில் பிறப்பு விகிதம் அதிகமாக இருந்தது. இறப்பு விகிதம் குறையத் தொடங்கியது. இதனால் மக்கள் தொகை நிலையாக இருந்தது. வேகமாக மக்கள் தொகை வளர்ச்சி காலம் 1951 முதல் 1981. இக்காலம் மக்கள் தொகை வெடிப்பு காலமாகும். சுதந்திரத்திற்கு பிறகு இறப்பு விகிதம் வேகமாக குறைந்தது. பிறப்பு விகிதம் வேகமாக உயர்ந்தது. குறையும் போக்குடன் கூடிய அதிக மக்கள் தொகை வளர்ச்சி காலம் 1981 முதல் 2011. கிராமப்புற மக்கள் தொகையை விட நகர்ப்புற மக்கள் தொகை அதிகரித்தது. மக்கள் தொகை வளர்ச்சி குறைவடைந்தது. 1991இல் 23.87%, 2001 21.54%, 2011 17.64%. மேகாலயா அதிக மக்கள் தொகை வளர்ச்சி 2011 படி. நாகாலாந்து குறைந்த மக்கள் தொகை வளர்ச்சி. மக்கள் தொகையை தீர்மானிக்கும் காரணிகள். மக்கள் தொகையை தீர்மானிக்கும் அடிப்படை காரணிகளாக பிறப்பு விகிதம், இறப்பு விகிதம், இடம்பெயர்ச்சி என்று வகைப்படும். வெளிநாட்டில் குடியேறுதல் வெளிக்குடிப்பெயர்ச்சி, நம் நாட்டில் குடியேறுதல் உள்குடிப்பெயர்ச்சி. பிறப்பு விகிதம். மக்கள் தொகை பெருக்கத்தில் பிறப்பு வீதம் ஒரு நேரடியான மாறுதலை உண்டு பண்ணும். பிறப்பு வீத அதிகரிப்பால் மக்கள் தொகையிலும் அதிகமான பெருக்கத்தையே காண முடியும். பிறப்பு வீதம் கீழ்காணும் காரணிகளுடன் தொடர்பு கொண்டுள்ளது. திருமண வயது, குழந்தை பிறப்பு அதிகரிப்பு, சமூக பழக்கங்கள் மற்றும் நம்பிக்கைகள், படிப்பறிவின்மை மற்றும் பிறப்பு கட்டுப்பாடு முறைகள் பற்றி அறியாமை, இளவயது திருமணம், அதிகமான குழந்தை பிறப்புகள், பழைய சமூக பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள், பரவலாக நிலவும் படிப்பறிவு இல்லா நிலை அதிகரிப்பு மற்றும் பிறப்பு கட்டுப்பாடு முறையின் அறியாமை அதிகரிப்பு ஆகியவற்றின் மூலமாக பிறப்பு வீதம் உயர்ந்தது. மக்கள் தொகையானது பெருமளவுக்கு அதிகரித்திருந்தது. சமூக விழிப்புணர்வு மற்றும் மக்களிடையே பரவி காணப்படும் கல்வி அறிவானது திருமண வயதை அதிகரிக்க உதவுகிறது. குடும்ப கட்டுப்பாடுகள் பற்றிய அறிவு பெருக்கம், குடும்ப நலத்திற்கான பிறப்பு வீதம் குறைவு மற்றும் குழந்தை பிறப்பு அதிகரிப்பு குறைவு போன்றவை மூலமாக பிறப்பு வீதம் குறைகின்றது. இறப்பு விகிதம். மக்கள் தொகை பெருக்கத்திற்கு மற்றொரு காரணம் குறைவான இறப்பு விகிதமே ஆகும். பசி, பட்டினி, சத்துள்ள உணவு கிடைக்காமை, தொற்று நோய், போதிய மருத்துவ சுகாதார வசதி குறைவு போன்ற காரணங்களால் இறப்பு வீதம் அதிகரிக்கிறது. மறுபுறமாக நோக்கும் பொழுது ஊட்டச்சத்து குறைபாடு, தூய குடிநீர், மேம்பட்ட மருத்துவ வசதிகள், துப்புரவு வசதிகள், தொற்று நோய் ஒழிப்பு போன்றவற்றின் விவகாரத்தால் இறப்பு விகிதமானது குறைவடைகிறது.
குடிபெயர்ச்சி மைக்ரேஷன். வெளிக்குடிபெயர்ச்சியானது மக்கள் தொகை பெருக்கத்தை குறைக்கின்றது. உள்குடிபெயர்ச்சியானது மக்கள் தொகை பெருக்கத்தை அதிகரிக்கின்றது. மக்கள் தொகை வெடிப்பு. மக்கள் தொகை வெடிப்பு என்பது மக்கள் தொகையில் ஏற்படும் அபாயகரமான மற்றும் வேகமான அதிகரிப்பு விகிதத்தை குறைக்கிறது. 1961இல் மக்கள் தொகை 1.96% விகிதத்தில் அதிகரிக்க தொடங்கியது. எனவே 1961 மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என அறியப்படுகிறது. இந்திய உலகின் நிலப்பரப்பில் 2.4% மட்டுமே கொண்டுள்ளது. ஆனால் உலக மக்கள் தொகையில் 17.5% பங்கை கொண்டுள்ளது. 2011 படி. 2011 படி உத்தரப்பிரதேசம் இந்தியாவின் மிக அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலமாகும். இது பிரேசிலின் மக்கள் தொகையை விட அதிகம். உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களின் மக்கள் தொகை உபரி அமெரிக்காவின் மக்கள் தொகையை விட அதிகம். இந்தியாவின் மக்கள் தொகையில் 60% பின்வரும் 7 மாநிலங்கள் மட்டுமே வசிக்கின்றன. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்காளம், ஆந்திர பிரதேசம், மத்திய பிரதேசம், தமிழ்நாடு. சிக்கிம் இந்தியாவின் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாநிலமாகும். தமிழ்நாடு தற்போது 8 கோடியை தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த 50 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் மக்கள் தொகை இரட்டிப்பாகியுள்ளது. வெடிப்பிற்கான காரணங்கள். அதிக பிறப்பு வீதம். அதிக பிறப்பு விகிதமானது மக்கள் தொகை பெருக்கத்திற்கு மிக முக்கியமான பொறுப்புள்ள காரணமாகும். இந்தியாவில் 1991 முதல் 1900இல் 1000 பேருக்கு 45.8 வீதமும் மற்றும் 2001இல் 1000 பேருக்கு 25.8% குறைந்திருந்தாலும் இன்னும் மக்கள் தொகை அதிகரித்தே காணப்படுகிறது. இவைகள் மூலம் பிறப்பு வீதம் குறையவில்லை என்பதையே காட்டுகிறது. குடும்ப நலம் பற்றிய விளம்பரங்கள், குடும்ப நல வாழ்வு திட்டங்கள், மக்கள் தொகை பற்றிய கருத்தரங்கள் மூலமே இப்பிறப்பு விகிதத்தை குறைக்க முடியும். குறைவான இறப்பு வீதம். சமீப காலங்களில் இறப்பு வீத குறைவு மக்கள் தொகை வளர்ச்சியினை பெருக்குவதற்காக முக்கிய காரணமாய் உள்ளது. 2001இல் இந்தியாவில் இறப்பு விகிதமானது 1000 பேருக்கு 8.5% இருந்தது. மருத்துவத்துறையில் ஏற்பட்ட முன்னேற்றமும் ஆட்கொல்லியும் நோய்களாகிய அம்மை, பிளேக், தைராய்டு ஆகிய நீண்டகால நோய்கள் ஒழிந்துவிட்ட நிலையிலும் மக்கள் தொகை பெருக காரணங்களாகும். சுத்தம், சுகாதார வசதிகள், குழந்தை பிறப்புக்கு முன், குழந்தை பிறப்புக்கு பின் உள்ள பராமரிப்புகள் குழந்தைகளின் இறப்பு விகிதத்தை குறைக்கின்றது. இளவயது திருமணம். இந்தியாவில் இள வயதிலேயே திருமணம் செய்து கொள்வது வழக்கமாக இருந்து வருகின்றது. இந்திய பெண்களின் திருமண வயது 18ஆக உள்ளது. இது பிற நாடுகளோடு ஒப்பிடும்போது மிக குறைவானதே. மற்ற நாடுகளின் திருமண வயதானது 23 முதல் 25 ஆகும். இதனால் மகப்பேறு காலம் அதிகரிக்கிறது. பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்கிறது. சமுதாய மற்றும் சமய காரணங்கள். இந்தியாவில் ஒரு தனி மனிதனும் கட்டாயம் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அது ஒரு இன்றியமையாத சமூக கடமையாகும். கூட்டு குடும்பத்தில் தனிநபரின் பொறுப்புகள் உணரப்படவில்லை. மாறாக மொத்த நபர்களும் சமநிலையான நுகர்வுக்கு முக்கியத்துவம் தரப்பட்டுள்ளது. அநேக மக்களின் ஒரு குடும்பத்திற்கு ஒரு ஆண் குழந்தை என்ற எதிர்பார்ப்பினால் குடும்பத்தின் அளவானது அதிகரித்து செல்கிறது.
வறுமை. வறுமையும் மக்கள் தொகை பெருக்கத்திற்கு ஒரு காரணமாக உள்ளது. குழந்தைகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் வருமானம் ஈட்டக்கூடிய பெற்றோர்களுக்காக வேலைக்கு சென்று உதவி செய்ய வேண்டியுள்ளது. பள்ளிக்கு செல்லும் வயதில் வேலைக்கு சென்று பொருள் ஈட்டுவதால் குழந்தைகள் குடும்பத்தின் சொத்தாக கருதப்படுகிறார்கள். கூடுதலாக பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைக்கும் வருமானம் ஈட்டும் உறுப்பினர்களாவர். இது அவர்களின் குடும்ப வருமானத்திற்கு துணை புரியும். வாழ்க்கை தரம். மக்களின் வாழ்க்கை தரம் குறைவானது அதிக குழந்தைகள் பிறக்க வழிவகுக்கிறது. ஏனெனில் குடும்பத்தில் ஒரு கூடுதல் குழந்தை பெருஞ்சொத்தாக கருதப்படுவதேயன்றி அது ஒரு பெரும் பொறுப்பு என்கிற எண்ணம் இல்லை. மக்கள் தொகையில் பெரும்பாலானோர் கல்வி அறிவு அற்றவர்களாக இருப்பதனால் குடும்ப கட்டுப்பாட்டின் அவசியத்தை அவர்கள் புரிந்து கொள்ள இயலவில்லை. சிறிய அளவிலான குடும்பம் நல்ல வாழ்க்கை தரத்தை அனுபவிக்க உதவுகிறது என்பது அவர்களுக்கு தெரியாதொன்றாகும். கல்வி அறிவின்மை. இந்திய மக்கள் தொகையில் பெரும்பாலானோர் கல்வியறிவு அற்றவர்களாகவும் குறைக்கல்வி பெற்றவர்களாகவும் உள்ளனர். இதனால் அவர்கள் குறைவான வேலையை ஏற்றுக்கொண்டு தங்களை தாங்களே ஆதரித்து கொள்ள இயலாத நிலையில் வாழ்கின்றனர். வேலையின்மை, குறைவேலை உடைமை வறுமைக்கு வழிவகுக்கிறது. கல்வியறிவின்மை அதிக விகிதத்தில் நிலவி வருவதால் மக்கள் பேரளவு அறியாமையில் இருந்து கொண்டு மூட சமூக பழக்க வழக்கங்களில் மற்றும் இளவயதில் திருமணம், ஆண் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மோகங்களினால் நிறைந்துள்ளனர். இதன் விளைவாக மக்கள் தொகை பெருக்கம் உயர்ந்த விகிதத்தில் இருக்கின்றது.